வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய Sadukudu Today நாம் காண இருப்பது நடிகரும் தவெக கட்சியினுடைய தலைவருமாகிய vijay அவர்கள் தன்னுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாம் ஆண்டு துவக்கத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் நியமனத்தில் பல்வேறு குளறுபடிகள் நடப்பதாக இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமாக Sadukudu Today நாம் இன்றைக்கு அது அது குறித்து நாம் காண இருக்கின்றோம். நண்பர்களே, நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு அரசியல் இயக்கத்தை பதிவு செய்து இன்றைக்கு இரண்டாம் ஆண்டை துவங்கி இருக்கிறார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவரோடு யார் யாரெல்லாம் கூட்டணி சேர்வார்கள் என்றெல்லாம் பேசப்பட்டு வருகின்றது. இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு அவரிடம் இருக்கக்கூடிய இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் பதவிக்காக, அதாவது மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாநில அளவிற்கான பொறுப்புகளை பெறுவதற்கு இன்றைக்கு அந்த அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் என்பவரிடம் பல லட்சங்களை கொடுத்து, கோடிகளை கொடுத்து வாங்குகின்ற நிலைமை என்பது இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அந்த கட்சியுடைய ரசிகர் மன்றத்தினுடைய பொறுப்பாளராக கடந்த காலங்களில் செயல்பட்டவர்கள், அந்த ரசிகர் மன்றத்தின் மூலமாக மக்களுக்கு சேவையாற்றிய சில நண்பர்கள் இன்றைக்கு அது குறித்து பல்வேறு கருத்துக்களை மீடியாக்களில் வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர் பதவிக்கு சில லட்சங்கள், சில இடங்களில் கோடிகளில், சில இடங்களில் பல லட்சங்கள் என்ற அளவிற்கு இன்றைக்கு அவர்கள் ரேட்டு என்பது பிக்ஸ் செய்திருக்கிறார்கள். தாவாக்க தவெகவினுடைய மாவட்ட செயலாளருக்கு இத்தனை ஒரு மாவட்ட செயலாளர் பதவி, ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்திருக்கிறார்கள். அந்த நியமனத்திற்கு பணம் வாங்கி கொண்டு இன்றைக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே போல நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், பேரூர் கழக செயலாளர், அதே போல வார்டு செயலாளர் போன்ற பதவிகளுக்கெல்லாம் இவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு, அதாவது அந்தந்த தகுதிக்கு ஏற்ப அந்தந்த பொறுப்புக்கு ஏற்ப பணங்களை பெற்றுக்கொண்டு இவர்கள் இன்றைக்கு பொறுப்புகள் போடப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதே போல குறிப்பாக இந்த ரசிகர் மன்றத்தில் இருந்து ரசிகர்களாக இருந்த இன்றைக்கு கட்சி நிர்வாகியாக மாறிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த பட்டியலின மக்கள், தலித் மக்கள் இன்றைக்கு அதில் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்ற கருத்தும் இன்றைக்கு மீடியாக்களில் வந்து கொண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்களே இன்றைக்கு மீடியாக்களில் நாங்கள் இவ்வளவு வருஷமா இருந்தோம், எங்களுக்கு வந்து ஜாதி பார்த்து எங்களுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தப்படுறாங்க. அதே போல வந்து பணம் கிடை பணம் கொடுத்தா தான் இன்றைக்கு பொறுப்பு தவெகவில் அப்படின்ற நிலைமையும் இன்றைக்கு உருவாகி என்று உருவாகியிருக்கிறது என்றும் சொல்லப்படுகின்றது. இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தவெகவுக்குள் வந்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா என்பவர் யார் என்று எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு பெரிய பிளே பண்ணாரு, அது ஃபெயிலியர் ஆச்சு, வெளியேறினாரு, வெளியேற்றப்பட்டார், பிறகு தானாக வெளியேறிவிட்டதாக அறிவித்தார். இன்றைக்கு தவெகவில் இணைந்திருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு வியூக வகுப்பாளர் என்ற பதவியும் அவருக்கு அதற்கான தேர்தல் பிரச்சார யுக்திகளை கையாளுவதற்கான வேலைகளும் தாவேக்காவினுடைய பொறுப்பாளராக அவர் இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் யார் என்றால் மக்களை சுரண்டி, அதாவது அடித்தட்டு ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உழைக்கின்ற மக்களை அவர்களுடைய சுரண்டல், அவர்கள் அவர்களுடைய வருமானத்தை சுரண்டி பிழைக்கின்ற சுரண்டல் லாட்டரி நடத்தி கொண்டிருக்கின்ற மார்டின் மார்டினுடைய மருமகன் இன்றைக்கு அரசியலில் ஏதாவது ஒரு பதவியை பெற வேண்டும், தமிழ்நாட்டில் எப்படியாவது லாட்டரியை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு லாபிகளை செய்து கொண்டிருக்கின்ற நபர் இன்றைக்கு தாவே தாவேகாவுக்குள் வந்திருக்கிறார். அவர் ஒரு இந்த தாவேகாவுடைய முதல் மாநாட்டிற்கே பெரிய அளவிற்கு பணம் செலவழித்திருப்பதாக பல மீடியாக்களில் அன்றைக்கு விமர்சனங்கள் வந்தது. அதற்கு கட்டியம் சேர்ப்பதை போன்று இன்றைக்கு தாவேகாவிற்குள் அவர் உள்ளே வந்து விட்டார். இன்றைக்கு தாவேகாவினுடைய நிர்வாகத்தில் அந்த கட்சியை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கான வேலைகளை அவர் செய்வ செய்வதற்கு என்ன வேணா செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் இன்றைக்கு பணம் முதலீடு பண்ணுபவர்களுக்கு தான் தாவேகாவில் பெரிய பொறுப்பு என்பது கொடுக்கப்படுகிறது என்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் இன்றைக்கு தாவேகாவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவிற்கு உடனடியாக மாநில அளவிற்கு தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் கொடுக்கின்ற பணத்திற்குத்தான். ஆக தாவேக்காவினுடைய கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் பணம் பெற்றுக்கொண்டுதான் பொறுப்புகளை வழங்குகின்ற நிலைமை என்பது இருக்கின்ற போது தாவேக்காவினுடைய தலைவர் நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டில் ஊழலை ஒழிப்பேன், இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சி ஊழல் ஆட்சி, இந்த ஊழலை ஒழிப்பதற்காகத்தான் நான் அரசியலில் வந்திருக்கின்றேன், இரண்டாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு சினிமா தொழிலை விட்டுவிட்டு மக்களுக்கு நான் நன்மை செய்வதற்காக ஊழலை ஒழிப்பதற்காக நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய vijay அவர்கள் இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா போன்ற கோடீஸ்வரர்களை பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு அவரை உள்ளே அனுமதித்திருக்கிறீர்கள். இன்றைக்கு பல ஆண்டுகளாக உங்களுக்கு ரசிகர் மன்றத்தில் வேலை பார்த்த நிர்வாகிகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு புதிது புதிதாக வருக்கு வருகின்றவர்களுக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு பணம் இருப்பவர்களுக்கு தான் பதவி என்ற நிலைமை என்பது இன்றைக்கு உங்க கட்சியில் கீழ்மட்டம் வரைக்கும் ஏற்பட்டிருக்கிறது. நீங்க எப்படி ஊழலை ஒழிக்க போறீங்க அப்படின்ற கேள்வியும் இன்றைக்கு யதார்த்தமாக வந்திருக்கிறது. இன்றைக்கு மீடியாக்களை வந்திருக்கு, நீங்க ஜாதி பார்த்து பொறுப்பு போடுறீங்க, அதே மாதிரி வந்து பணம் வாங்கிட்டு தான் பொறுப்பு போடுறீங்க. உங்க பொதுச் செயலாளர், உங்களுடைய நிழலாக இருக்கக்கூடிய உங்க பொதுச் செயலாளர் புஷியானது தான் அதற்கு காரணம் என்று வெளிப்படையாக உங்களுடைய நிர்வாகிகள் சொல்கிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஒரு பெண் நிர்வாகி ஏழு ஆண்டுகளாக அந்த அம்மா வந்து ரசிகர் மன்றத்தில் இருந்திருக்காங்க. இன்றைக்கு மகளிர் அணியில் அவங்க பொறுப்பு பொறுப்பு கேட்டதற்கு அவர் மீது பல்வேறு வழக்குகள், மோசடி வழக்குகள் இருப்பதாக கதை முடியப்பட்டு அந்த அம்மா இன்றைக்கு மீடியாக்களில் புலம்பி இருக்கின்ற நிலைமை என்பது இருக்கிறது. அதற்கு தவெகனுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் பாண்டி என்பவர் சில ஆபாசமான வார்த்தைகளை பேசியதாக இன்றைக்கு மீடியாக்களில் வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கிற போது மிக அருவருப்பாக இருக்கிறது. கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் முடிந்து இரண்டாம் வருடம் துவங்குவதுகின்ற போதே லஞ்சத்தை ஊழலை நாங்கள் ஒழிப்போம் என்று சொல்லுகின்ற விஜயனுடைய நிர்வாகிகள், விஜயனுடைய பின்புலத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கு எப்படி இருக்கிறார்கள்? அருவருப்பாக இருக்கிறது. மீடியாக்களில் பார்க்கின்ற போது அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை உங்களுடைய மாவட்ட செயலாளர் பேசுகின்றார். அதற்கு இன்றைக்கு tamil nadu முழுவதும் கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அவர் இப்ப பேசிய வீடியோ அல்ல, அது குறிப்பாக அந்த பெண்ணை, அதாவது தவெகனுடைய நிர்வாகி பேசப்பட்ட வீடியோ அல்ல, அது முன்னாடி ஐந்து வருட ஐந்து வருடங்களுக்கு முன்பு பேசப்பட்ட, எந்த எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்டாலும் ஒரு பெண்ணை பற்றி பேசுகின்ற போது பொது வெளியில், குறிப்பாக பொது வெளியில் பேசுகின்ற போது நாகரிகம் என்பது தெரிய வேண்டும். அப்படிப்பட்ட நாகரிகமற்ற நபர்களை நீங்கள் வைத்து நீங்கள் நினைக்கின்ற ஊழலற்ற நேர்மையான அரசியலை நீங்கள் தரப்போகிறா தரப்போகிறீர்களா என்ற கேள்வி யதார்த்தமாக எழுகிறது. அது Sadukudu Today-வுக்கும் எழுகிறது. நீங்கள் பதில் சொல்வீர்களா? நன்றி.